ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மசாலா ப்ராடக்ட் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம்னு நிறைய பேருக்கு தெரியுங்க. அந்த மசாலா பற்றி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி, ஒரு அவேர்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க இந்த வீடியோவில். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மட்டும் நான் சொல்லிடுறேன். மசாலா அப்படிங்கிறது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான உணவுப் பொருளாக இருக்குதுங்க. இப்போ நிறைய வந்து கீரை சாப்பிட்றோம், வெஜிடபிள் சாப்பிட்றோம், நிறைய என்னென்னமோ சாப்பிட்றோம். ஆனால் அந்த மசாலா அப்படின்னு வரும்போது அந்த சுவையும் மணமும், நம்ம ஒரு சாம்பார் வைக்கணும், ஒரு குழம்பு வைக்கணும், இதெல்லாம் வந்து ஆர்டினரியாக நம்ம வந்து செஞ்சு தான் ஆகணும். வீட்டில் எல்லாருமே செஞ்சு தான் சாப்பிட்ருக்குறோம். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. ஏன்னா அந்த மசாலா அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு உணவுப் பொருளை சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் வந்து மசாலா பொருளுங்க. அந்த மசாலா பொருள் எந்த அளவுக்கு வந்து தரமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கணும். அதாவது அதில் எந்த வித ஒரு கெமிக்கலும் இல்லாமல், ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல், எந்த ஒரு ஃபுட் கலரு அந்த மாதிரி ஒரு நிறமிகள் எல்லாம் சேர்க்காம இருந்தால் மட்டும்தான் நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அந்த மசாலா பொருளுங்கிறது சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதாவது நம்ம மசாலா ப்ராடக்ட்ஸு முடிஞ்ச அளவு பக்கத்தில் இருக்கிற ஒரு மளிகை கடையில் வாங்குவோம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்குவோம், இல்லை வந்துட்டு நம்ம வெளியில் கடையிலேருந்து வாங்குவோம். அந்த மாதிரி வாங்கக்கூடிய அந்த மசாலா பொருட்களில் என்ன கலந்துருக்கு அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாதுங்க. Chemicals இருக்கலாம், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கலாம். அந்த நம்ம அதாவது ஓப்பன் பண்ண உடனே அது நல்ல ஒரு மணம் வர்றதுக்காக அதுக்கு ஏதாவது செயற்கை இது கலந்துருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாங்க, நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதில் என்ன விஷயம் அடங்கியிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பல்காக வந்து மசாலா ப்ராடக்டெல்லாம் தயார் பண்ணுறவங்க, பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தும் கூட தயார் பண்ணுறவங்க, அது வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்காக அது அதில் வந்து கலக்கலாம், அதில் என்ன வேணால் இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. எல்லாருமே அது பண்ணுவாங்கன்னு நான் சொல்ல வரலிங்க. அதை வந்து க கல அது கெடாமல் இருக்கிறதுக்கு கலக்கக்கூடிய பொருளை கலக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம அதையெல்லாம் தெரியாமல் வாங்கி சாப்பிடும்போது நம்ம ஹெல்த்து வந்து ரொம்ப பாதிக்குது. குழந்தைங்களுக்கு குழந்தைங்களிருந்து கொடுக்கும்போது குழந்தைங்களோட ஹெல்த்து பாதிக்குது. எல்லாருக்குமே ஹெல்த்துங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் அது நம்ம இந்த மாதிரி Chemicals உள்ள மசாலாஸ் எல்லாம் சாப்பிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் Homemade ஆக வந்து நம்ம செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது நம்மளுக்கு நிறைய பேருக்கு இப்போ வந்து ஜாப்புக்கு போகிறவங்க, குழந்தைய வச்சுட்டு இருக்கிறவங்க, அந்த மாதிரி அவசரமான ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். அந்த நம்மளுக்குன்னு அந்த மசாலா தயார் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காதனால நம்ம அர்ஜென்ட்டாக போயிட்டு ஒரு கடையிலையோ ஒரு ஸ்டோர்லேயோ வாங்கி வாங்கிட்டு வந்துட்டு நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோங்க. அது ரொம்ப தவறான விஷயம். முடிஞ்ச அளவு வீட்லேயே வந்து நீங்கள் செஞ்சு பழகிக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது தரமான பொருட்கள் ரா மெட்டீரியலாக வாங்கிட்டு வந்துட்டு மிளகாய் ஆகட்டும், மல்லி ஆகட்டும், நல்ல ஒரு இதாக வாங்கிட்டு வந்து குட் ப்ராடக்டை வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்லேயே அந்த மசாலா முடிஞ்ச அளவு ரெடி பண்ணி, இல்லை வந்து நம்ம அம்மாங்கள்லையோ இல்லை நம்ம மாமியார் அந்த மாதிரி அவங்க செய்ய தெரியும் அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்து செஞ்சு நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பேச்சுலர் ஆகட்டும், அதே மாதிரி ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்க, அதாவது பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்துட்டு படிக்கிறதுக்கு போயிருப்பாங்க, பேச்சுலர்ஸு வேலைக்கு போயிட்டு தனியாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த மசாலா வந்து தயார் பண்ணவே முடியாதுங்க. முடிஞ்ச அளவு அவங்க வீட்டில் இருந்து கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து அங்கே யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அதுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க வந்துட்டு நம்பிக்கையாக தரமாக Homemade கொஞ்சம் கொஞ்சமாக கேட்குறப்ப வந்துட்டு நல்லா வந்து நம்பிக்கையாக யார் வந்து உண்மையாக வந்து அதை செஞ்சு கொடுக்குறாங்களோ நீங்கள் அவங்ககிட்ட வாங்கி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது ஒரு அவேர்னஸாக தான் நான் சொல்கிறேங்க. ஏன்னா வந்து இந்த மசாலானால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான உணவுப் பொருளுங்க. டெய்லி வந்துட்டு ஒரு ரசத்துக்கு ரசப்பொடி சேர்க்கணும், அதே மாதிரி சாம்பாருக்கு சாம்பார் தூள் நம்ம சேர்ப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே வந்துட்டு ஒவ்வொரு மசாலா வந்து நம்ம சே சேர்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ சிக்கன் சிக்கன் வந்து செய்கிறோம், நான்வெஜ் செய்கிறோம், சிக்கன் மசாலா, பிரியாணிக்கு பிரியாணி மசாலா. ஸோ எல்லாமே வந்துட்டு அந்த மசாலாங்கிறது நம்ம உணவுப் பொருளோட கலந்துட்ட, நம்ம லைஃபோட கலந்துட்ட ஒரு பொருள் அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். ஸோ அதனால் சொல்கிறேன், மெயினாக வந்துட்டு முடிஞ்ச அளவு வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு அதை சாப்பிடுங்க. அதே மாதிரி இனி வரும் வீடியோக்களில் நான் வந்துட்டு அளவளமாக அளவளவாக வந்து Homemade எவ்வளோ வந்துட்டு அளவுகள் போட்டு நம்ம செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்முறை வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேங்க. முடிஞ்ச அளவு அது நான் சொல்லித்தரேன், நீங்கள் வந்து செஞ்சு பயன்படுத்திக்கலாம். அப்படி சப்போஸ் சே அதுக்கும் டைம் இல்லை, நாங்கள் வந்து ஜாப்புக்கு போயிட்டுருக்கோம், எனக்கு தெரியாது, நேரம் இல்லை, அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம நம்பகத்தன்மையாக அப்பப்போ கேட்குறவங்களுக்கு நம்ம வந்துட்டு அது நல்ல முறையில் செஞ்சு தரமாக வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் குவாலிட்டியை வந்து கொடுத்துட்ருக்குறோங்க. அது நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி கூட நம்ம வீட்டில் பார்க்கலாம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன டவுட் இருந்தாலும் நம்மளை கேட்கலாம். அதனால் வந்துட்டு ஒரு அவேர்னஸாக சொல்கிறேன். ஸோ நம்மக்கிட்டவே வாங்கி நீங்கள் பயன்படுத்தணும்னு நம்ம சொல்ல வரலிங்க. நீங்கள் முடிஞ்ச அளவு டைம் ஒதுக்கி நீங்கள் செஞ்சு பயன்படுத்துங்க. அப்படி முடியாதவங்க ஒரு ஹாஸ்டலில் இருக்கிற பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும், அவங்க டிகிரி ஹோல்டர்ஸ் எல்லாம் படிப்பாங்க ஹாஸ்டலில் தங்கி, இல்லை பேச்சுலர்ஸ் வந்து வேறு ஊருக்கு போயிட்டு ரூம் எடுத்து தங்கி படிப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட மசாலா பொருள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து நம்பகத்தன்மையாக வந்துட்டு செஞ்சு கொடுக்குறோம். அதனால் தயவு செஞ்சு மசாலா ப்ராடக்ட் வந்து முடிஞ்சளவு நீங்கள் செஞ்சு பயன்படுத்துங்க. அப்படி முடியாதவங்க நீங்கள் நம்ம மாதிரி இருக்கிற ஒரு நம்பகத்தன்மையாக தரமாக செஞ்சு கொடுக்குறவங்ககிட்ட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வாட்ஸ்அப் நம்பரும் கூட உங்களுக்கு கமெண்டில் நான் சாரி நான் வந்து கொடுக்குறேங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். என்ன ப்ரைஸு, என்னென்ன மசாலா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.